Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். போனோட சிக்கனை தான் எடுத்திருக்கேன். நம்ம போன்லெஸ் சிக்கன் கூட எடுத்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இடித்த தனியா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு. சிக்ஸ்டி எம்எல் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒன்றரை கப் சேர்த்துக்கலாம். முட்டையோட வெள்ளை கருவு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவு கடலை மாவுலாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி செய்யும் போது நம்ம சிக்கன் பக்கோடா ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப சூப்பராகவும் உள்ள ஜூஸியாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணும் போது கேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக வச்சு ஃப்ரை பண்ணோன்னா எண்ணெய் இழுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணால் சிக்கன் வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே சரியாக வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் பக்கோடா ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி விட்டுக்கலாம். எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மற்ற சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
فكيف لما فعل الله قالت إحداهما يا أبت يا يا أبت استأجرت إن خير من استأجرت القوي الأمين إني أريد أن ينكحك إحدى ابنتي هاتين على أن أكون
சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான சிக்கன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.
على أهله.